ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச உருளைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்யறதுன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பொண்ணு தான். அவங்க தான் இன்றைக்கி வந்து பொன்மொழி சொல்ல போகிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்றத பார்க்கலாம்.
அம்மா என்ன செய்ய போகிறாங்கன்னா உருளைக்கிழங்குல சிப்ஸு தான் செய்ய போகிறாங்க. அதுவும் நான் அடம் பிடிச்சி கேட்டோம். ஸோ அதனால் இன்னைக்கு கன்ஃபார்ம் செஞ்சு அவங்க மொத்த காலில் நின்னதுனால எங்கள் அம்மா எங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறாங்க. So I love my mummy. பொன்மொழி யார் சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் தான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க எந்த பொன்மொழி சொல்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். விதியை நம்பி மதியை இழக்காதே. இதை சொன்னது யாருன்னா தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க.
நம்ம வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்குல சிப்ஸு தான் செய்ய போகிறோம். ஸோ நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்க நல்லா வந்து அலசிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு இது மாதிரி நீள் வாக்கில் வந்து மெலிஸ் மெலிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இது மாதிரி வந்து மெலிசாக நம்ம வந்து கட் பண்ணி வைக்கணும். ஸோ நல்லா இது வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். ஸோ நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டேன். அதில் வந்து இந்த உருளைக்கிழங்கை சீவி வச்சுதான் எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப வேகக்கூடாது, அரை வேக்காடு தான் ஆகணும். ஸோ வந்து ஒரே ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். இதில் வந்து சால்ட்டு வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு நிமிஷம் வந்து வெந்ததுன்னா போதும். இங்கே பாருங்கள், ஒரு கொதி கொதிச்சதுமே நம்ம வந்து இறக்கிடணும். இது அரை வேக்காடாக தான் இருக்கணும், ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஸோ வந்து வெந்துடுச்சு. நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை வந்து சுத்தமான ஒரு காட்டன் துணியில் போட்டு நம்ம தொடச்சி எடுத்துகிட்டு வந்துடணும்.
அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சி. ஸோ இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையுமே அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து மிளகாத்தூள் தான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், வெறும் மிளகாத்தூள். இது வந்து காரமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான். இது கூடவே வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட்டு வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கரண்டி வச்சு இது மாதிரி வந்து கிளறி விட்டுக்கலாம். இதில் வந்து வாட்டர் எதுவுமே நீங்கள் ஊற்றக்கூடாது, ட்ரையாக இருக்கணும். ஸோ நல்லா வந்து இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கலர் பவுட்ரு தான் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன், கலருக்காக ஆட் பண்ணிவிட்டு இதையுமே வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இது மாதிரி வந்து நம்ம தட்டி கூட எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் எல்லாமே கலந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து வறுக்க தான் போகிறோம். ஸோ வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கை வந்து இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். ஸோ இது மாதிரி வந்து கலந்து விடுங்க. இதை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பண்ணணும், இல்லைன்னா ஃபுல்லாக எல்லாமே வந்து கருகிடும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டான உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் பசங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை லன்ச் டைமில் வந்து நம்ம பாக்ஸில் போட்டு கூட கொடுத்து அனுப்பலாம் சைட் டிஷ்ஷாக. ஸோ ரொம்பவே டேஸ்டான உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும். இது எப்படி இருக்குன்றத என் பசங்களுக்கு எடுத்துன்னு போயிட்டு தான் நான் கொடுக்க போகிறேன். அவங்க டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்ல போகிறாங்க. ஸோ வாங்க நம்ம எடுத்துகிட்டு போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மா என்ன செஞ்சுருக்காங்கன்னா மொறு மொறுன்னு உருளைக்கிழங்குல சிப்ஸு தான் செஞ்சுருக்காங்க. இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரியே இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ம் ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுமாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.